ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பற்றி வந்து பேட் comment பண்ணுறவங்களுக்கு தான். என்னென்னா, ஒரு வீடியோவில் லைவில் பேசி போட்டிருந்தேன். அதுக்கு வந்து ஒரு நாய் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தான். பார்த்தோன்னே சுருன்னு கோவம் வந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரிலாம் வந்து யாரும் கமெண்ட் பண்ணதே கிடையாது. எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுறவங்க நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நல்லபடியாக இருந்த வரைக்கும் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. யாராச்சும் ஒன்று ரெண்டு பேர் தான் வந்து இந்த பேட் comment பண்ணுறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதமாக இல்லை, ஒரு 2 வீக்காக மட்டும் இந்த கெட்ட வார்த்தை சொல்லி பேசுகிறது, திட்டுறது இந்த மாதிரிலாம் வந்து இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பேட் கமெண்ட்லாம் எனக்கு வந்து அதிகமாக வருது. ஏன்னு தெரியல, அது யார் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம், அதில் கமெண்டில் மட்டும்தான் நீ பண்ண முடியும், என்ன ஒன்றும் பிடுங்க முடியாது, ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து நம்பவே கூடாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஏதாச்சும் மனசில் வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுகிறவங்க தான் எனக்கு தோணுது. என்கிட்ட பேசுகிறவங்கெல்லாம் அப்படி தான் இருக்காங்கன்னு நான் அப்படி தான் இருக்காங்க. நான் வந்து நினைக்கிறதுக்கெலாம் கிடையாது, அப்படி தான் இருக்காங்க. அதுவும் நான் ஒருத்தவங்க பேசுகிற அந்த பேச பார்த்தா வந்து கண்டுபிடிச்சிடலாம், அவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறது நல்லாவே தெரியும். அதனால அதிகமாக வந்து யார்கிட்டையும் பேச்சுவார்த்தை வச்சுக்க கூடாது, அதுதான் வந்து நல்லது. எல்லாம்.